Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நேத்துக்கு வந்து உலகநாயகன் Kamalhaasan இந்தியாவுக்கு திரும்பினாரு யூஎஸ்ல இருந்து. அவர் ஏஐ படிக்க போய் அந்த டோட்டல் ட்ரிப்பை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சுட்டு தாயகம் திரும்பினார். அப்ப வந்து ஏர்போர்ட்ல வந்து சில நிருபர்கள் அவங்க என்னன்னா அவங்களுக்கு என்ன கேட்கறதுனே தெரியல. ஆனா அவங்க மைண்ட்ல என்னன்னா ஏதாவது அரசியல் பத்தி கேட்கணும், கேட்டு வந்து ஏதாவது ஒரு ஹெட்லைன்ஸ் எடுக்கணும், பெரியார் சர்ச்சை சீமான் பேசுறது, ஏதாவது ஒரு இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகள், அந்த ஈசிஆர்ல வந்து இந்த கார் பிரச்சனை, இல்லைன்னா வேங்கை வயல், ஏதாவது ஒரு இதை கலப்பணும் அப்படின்னு அவங்களுக்கு நோக்கம். பட் அவங்க சினிமா சம்பந்தமா என்ன கேட்கறதுன்னு தெரியல. அவங்க என்னன்னா விக்ரம் டூ அடுத்து பண்ண போறீங்களா, இப்ப என்ன படம், எப்ப ரிலீஸ் அப்படின்லாம் கேட்டாங்க. அவர் Thuglife ஜூன் அஞ்சு ரிலீஸ் ஆக போகுது, இது நவம்பர் மாசமே சொல்லியாச்சே ஜூன் அஞ்சுங்கிறத. ஸோ இப்ப திருப்பி அந்த கேள்வியை கேட்டு அதை அவரை சொல்ல வச்சாங்க. அப்புறம் அடுத்து என்ன அப்படின்னோடனே, அடுத்து நான் வேற கதை எழுதிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. வேற கதை எழுதிட்டு வந்துட்டு இருக்கேன், ஸோ அதை கம்ப்ளீட் பண்ணிடுவாரு, அது வேற படமா வரும், அந்த இதுல இருக்கார் போல் இருக்கு. ஆஹ் அதுக்கப்புறமா பெரியார் இந்த இது சம்பந்தமா சார் நடப்பு அரசியல் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. சூப்பரா சொன்னாரு, நான் உங்களுக்காக நின்னு பேசுறேன், இதோட விட்டுருங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அதாவது நான் வந்து யூஎஸ்ல இருந்து இவ்வளவு நேரம் டிராவல் பண்ணி வர்றேன், இவ்வளவு ஜெட்லாக் இருக்கு, அப்படி இருக்கும் பொழுதும் நான் உங்களை மதிச்சு உங்களுக்காக நின்று பதில் சொல்றேன். அதாவது இதுலலாம் அவர் ரொம்ப தெளிவா இருப்பாரு, ரஜினிகாந்த் மாதிரி உளர மாட்டாரு. ஏன்னா இப்ப நம்ம ஒரு எலெக்ஷன் அப்ப ஓட்டு போடுறப்ப நம்ம தனியா தான் போய் ஓட்டு போடுவோம், அதுல யாரும் உள்ள வர விட மாட்டோம். ஒரு எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த் உள்ள ஓட்டு போடுற பட்டனை எதுக்கு அமுக்குறாருங்கிறத முதற்கொண்டு நீங்க போட்டோ எடுத்துட்டாங்க. அதே மாதிரி Kamal ஓட்டு போடுறப்ப வந்தானுங்க, எல்லாம் வெளியில போனாதான் ஓட்டு போடுவேன்ட்டாரு. ஓட்டு போடுறதுங்கிறது என்னுடைய தனி உரிமை, நீங்க எல்லாம் இங்க உள்ள நிக்க கூடாது, எல்லா போட்டோகிராஃபர்ஸும் நீங்க எல்லாம் வெளியில போனாதான் நான் ஓட்டு போடுவேன்னு. அதே நாள் அதே நாள் காலையில ரஜினி ஓட்டு போடுறாரு, உள்ள வந்து போட்டோ எடுத்துட்டாங்க. அவர் ரெட்டலைக்கு ஓட்டு போட்டாரு, ரைட்டா? ஆஹ் இவருக்கு வந்து Kamal சாருக்கு வந்து அந்த மாதிரி வந்தாங்க, அவங்க எல்லாம் வெளியில அமுச்சு விட்டுட்டு அப்புறம் ஓட்டு போட்டாரு. அதாவது ஓட்டு போடுறதுங்கிறது வந்து நம்மளுடைய, அது வந்து என்ன சொல்றது, நம்மளோட உரிமை, அது வந்து ரகசியமா இருக்கணும், அதை வெளியில சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதையே இவங்க எடுத்தாங்க. அந்த அளவு விவரம் இல்லாம ரஜினி உள்ள விட்டாரு. பப்ளிசிட்டி, அந்த நம்ம பப்ளிசிட்டி ஆகும், நம்ம எதா இருந்தாலும் நம்ம தான் டாப் பப்ளிசிட்டியா இருக்கணும் ஹெட்லைன்ஸ்ல அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல கடைசியில அது அவருக்கு நெகட்டிவா தான் போச்சு. தலைவர் திரும்ப ஜூன் அஞ்சு Thuglife ரிலீஸ் அப்படின்னு உடனே நேற்றுக்கு ஏர்போர்ட்ல அந்த Thuglife ஃபீவருங்கிறது அதிகமாயிருக்கு. ஏன்னா அந்த Thuglife முத முதல்ல வந்த அந்த அனௌன்ஸ்மெண்ட், அந்த ட்ரைலரே நமக்கு வந்து கூஸ் பம்ப்ஸ் ஏற்படுத்தினது. அதை வந்து எப்படின்னா என்ன சொல்றது, அதை அவங்க எடுத்த விதம், அந்த கேமரா, அந்த அவர் நடிச்ச விதம், அதுவே ரொம்ப டெக்னிக்கலி பிரில்லியண்டா அவங்க பண்ணியிருந்தாங்க. அதுல சில க்ளோஸ்அப் ஷாட்ஸ்லாம் பயங்கரமா இருந்தது. Kamal சாரோட கண்ணு வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லு. அதுல வந்து நேத்துக்கு டிஓபி நம்ம இவர் ரவி கே சந்திரன், அவர் நிறைய ஸ்டில்ஸ் எல்லாம் அவரோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில போட்டிருந்தாரு. அதுல ஒரு இதை நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்தேன். பயங்கர க்ளோஸ்அப் கண்ணு செம்மையா ஒரு ஷாட் எடுத்திருக்காரு. ஸோ படத்துல பயங்கரமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரவி கே சந்திரனோட கேமரானாலே அது சூப்பர்பா இருக்கும். ஏன்னா மருதநாயகத்துக்கே Kamal சார் இவரை தான் புக் பண்ணாரு. அந்த அளவு ரவி கே சந்திரன் டேலண்டடான ஒரு கேமராமேனு. கேமராமேன் அப்படின்ன உடனே ஞாபகம் வர்றது என்னன்னா, ரவிவர்மனுக்கு வந்து இது கொடுத்துருக்காங்க, ஏஎஸ்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி சந்தோஷ் சிவனுக்கு மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. அதாவது அமெரிக்கன் அந்த சினிமாட்டோகிராஃபர்ஸ் அதுல வந்து அவரை இது பண்ணிக்கிட்டு ஐஎஸ்சின்னு போடுவாங்க பாருங்க, கேமராமேன் டிஎஃப்டி அந்த மாதிரி போடுவாங்க. இது பண்ணி கேமரா பிளஸ் வந்து அந்த ஐஎஸ்சினா இந்தியன் இது, ஏஎஸ்சினா அமெரிக்கன் இது. அதுல ரவி ரவி கே சந்திரனுக்கு அந்த ஹானர் கிடைச்சிருக்கு. சந்தோஷ் சிவனுக்கு அப்புறமாக ரெண்டாவது இவர் தான் ரெண்டாவது Indian American Society of Cinematographers I S A S C. ஐஎஸ்சினா Indian society of cinematographers, அதுல இவருக்கு வந்து ஹானரரி மெம்பர்ஷிப் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய கௌரவம் தான் ஒரு இந்தியன் கேமராமேனுக்கு. அதுவும் ரெண்டாவது ஜஸ்ட் செகண்ட் அப்படிங்கிறது ஒரு அருமையான விஷயம். ஹாலிவுட் ரிப்போர்ட்டர் அனுபமா சோப்ரா அவங்க வந்து நிறைய பேட்டி எடுப்பாங்க, அந்த ரவுண்ட் டேபிள்லாம் நடத்துவாங்க. அதுல வந்து இந்த டைரக்டர்ஸ் ரவுண்ட் டேபிள் நடத்துனாங்க. அதுல நிறைய டைரக்டர் இம்தியாஸ் அலி மாதிரியான பாலிவுட் டைரக்டர்ஸ், நம்ம தமிழ்ல இருந்து ராஜ்குமார் பெரியசாமி, அப்புறம் மெய்யழகன் எடுத்த பிரேம்குமார், இந்த மாதிரி நிறைய டைரக்டர்ஸ் அதுல கலந்துக்கிட்டாங்க. அதுல ஒவ்வொருத்தர்ட்டையும் வந்து லாஸ்ட் டிகேட் அதுல வந்து உங்களுக்கு பிடிச்ச படம், ஆல் டைம் ஃபேவரட் படம்லாம் கேட்டாங்க. ஆஹ் கடந்த பத்து ஆண்டுகள்ல வந்து அவர் என்ன சொன்னார்னா, கேங்ஸ் ஆஃப் வாசிப்பூர் தான் எனக்கு பிடிச்ச படம். அந்த படம் நான் பார்த்திருக்கேன். நம்ம இவர் எடுத்த படம் தான், அனுராக் காஷ்யப் எடுத்த படம். அனுராக் காஷ்யப் கேங்ஸ் ஆஃப் வாசிப்பூர் ரெண்டு பார்ட் இருக்கு. காட்ஃபாதர், அனுராக் காஷ்யப் எல்லாம் இதை நம்ம இதெல்லாம் கேங்ஸ் ஆஃப் வாசிப்பூர்லாம் அப்படியே கண்டினியூஸா பார்க்கணும். பார்ட் ஒன்னு முடிச்சுட்டு அப்படியே பார்ட் டூ போகணும். அதே மாதிரி காட்ஃபாதர் ஒன் டூ த்ரீ. இப்போ அந்த காட்ஃபாதர் த்ரீயை எடுத்துட்டானுங்க இதுல நெட்ஃபிளிக்ஸ்ல. முன்னாடி மூணு பார்ட்டும் இருந்தது, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் தூக்குனாங்க. அப்புறம் காட்ஃபாதர் ரெண்டு பார்ட் மட்டும் இப்ப இருக்கு. தேர்டு பார்ட்டும் நல்லா இருக்கும். தேர்டு பார்ட்ல தான் அவர் கொல்லப்படுவாரு இவர் நம்ம அல்பஷினோ. பட் அது தேர்டு பார்ட் இல்ல. இது இவர் பிடித்த படம்னு நம்ம ராஜ்குமார் பெரியசாமி சொன்னது வந்து கடந்த பத்து ஆண்டுகள்ல அவருக்கு பிடித்த படம் கேங்ஸ் ஆஃப் வாசிப்பூர். அவருக்கு ஆல் டைம் ஃபேவரட் NAYAKAN அப்படின்னாரு. சூப்பரா இருந்தது Maniratnam NAYAKAN all time favourite. ஏன்னா அந்த படம் மாதிரி ஒரு ஆர்கானிக்கா எல்லாமே சேர்ந்து அமைஞ்சதுன்னு சொல்லுவோம்.
எல்லாமே அமையணும். அதுல வந்து தென்பாண்டி சீமையிலே அப்படிங்கிறத வந்து அங்கங்க யூஸ் பண்ணது கூட அது எடிட்டரோட புத்திசாலித்தனம். எடிட்டர் லெனின் இருக்கார்ல, அவருடைய பேட்டி பார்த்தேன், ஒரு சேனலுக்கு இப்ப பேட்டி கொடுத்துருக்காரு. ஆஹ் எப்படின்னா இந்த தென்பாண்டி சீமையிலேன்னு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆஹ் ஒரு ஒவ்வொரு சீனும் நீள நீளமா இருக்கு. இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த ஷார்ட்டை மட்டும் கட் பண்ணி போட்டுட்டு, வசனம்லாம் கிடையாது, அந்த வசனத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு அந்த ஷார்ட்ஸை மட்டும் கட் பண்ணி போட்டு பின்னாடி இந்த பாட்டை போட்டு விட்டுறது. ஆஹ் ஒரு சோகம்னா சோகத்துக்கு இந்த பாட்டு, சந்தோஷம்னா சந்தோஷம், குடும்பம் ஒன்னா இருக்குன்னா அது. அதுல வந்து நிறைய இவங்க நிறைய எடுத்திருக்காங்க. அஞ்சரை மணி நேரத்துக்கிட்ட படத்தை எடுத்திருக்காங்க. ஆஹ் கிட்டத்தட்ட அஞ்சரை மணி நேரம்னா ரெண்டு படம், ரெண்டு படத்துக்கிட்ட நாயகனுக்காக எடுத்துட்டாங்க. நிறைய நல்ல நல்ல சீன் எடுத்துட்டாங்க. ஏன்னா அந்த படம் வந்து காட்ஃபாதருடைய inspiration, once upon a time in அமெரிக்காவோட இன்ஸ்பிரேஷன். பட் ஆனால் அது அவர் இந்தியாவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பாம்பேல இருந்த டான் வரதராஜ முதலியார் அவருடைய அதையும் வச்சு இவர் சூப்பரா எடுத்திருந்தாரு. அதாவது காட்ஃபாதர் மூணு பார்ட்டா இருக்கும், ஆனா இவர் நாயகன் ஒரே பார்ட்லயே ஸ்ட்ரைட்டா நரேட் பண்ணியிருப்பாரு. நீங்க காட்ஃபாதர் பாத்தீங்கன்னா எடுத்தோடனே டானை காமிச்சிருவாங்க, டான் கோர்லியான் அவரை காமிச்சிருவாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா செகண்ட் செகண்ட் பார்ட்ல பாத்தீங்கன்னா ப்ரீகோல் சீக்கோல் ப்ரீகோல் சீக்கோல்னு மாறி மாறி போயிட்டே இருக்கும். இவர் எப்படின்னா ஆரம்பத்திலே தூத்துக்குடியிலேருந்து வர்ற மாதிரி காமிச்சிட்டார். அதுல இத்தாலி சிசிலி சிசிலிலேருந்து வருவாரு, இதுல தூத்துக்குடியிலேருந்து வர்ற மாதிரி ஸ்ட்ரைட்டாவே காமிச்சிட்டாங்க இவரோட லைஃபை. ஸோ அதனால வந்து இது வந்து ஸ்ட்ரைட் நரேஷன் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார் Maniratnam. ஸோ இதுதான் இந்த எடிட்டர் பண்ணதுனால அது இந்த மாதிரி எல்லாமே அமைஞ்சுது. கேமராமேன் நல்ல கேமராமேன், ஆர்ட் டைரக்ஷன் நல்ல நடிகர்கள், இசைங்க இசையமைப்பாளர் நல்ல இசையமைப்பாளர், நல்ல டைரக்டர், எல்லாமே சேர்ந்ததுல அது ஒரு காவியமா மாறிடுச்சு. நாயகனை மிஞ்சி வேற படம் இல்லை, திருப்பி இவங்களாலே பண்ண முடியுமா அப்படிங்கிற லெவலுக்கு ஆயிடுச்சு. Kamal சாரும் எஸ்பிபி சாரும் சேர்ந்து ஜெயா டிவிக்கு ஒரு நிகழ்ச்சி பண்ணியிருப்பாங்க. அதுலதான் வந்து நம்ம எஸ்பிபி சார் தான் சொல்லுவாரு, Kamal பயங்கரமா டான்ஸ்லாம் ஆட மாட்டாரு, ஸ்டாண்ட் அண்ட் டெலிவர், சும்மா நின்றுட்டே பாடுவாரு. அந்த பாட்டு பாத்தீங்கன்னா அவ்வளவு ஹிட் ஆச்சுன்னு சொல்லி நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா அதுல எல்லாம் டான்ஸ் எல்லாம் இருக்காது, சும்மா Kamal சார் நின்னு பாடுவாரு ஹிட்டு. ஒன்னு நினைச்சேன் பாட்டு படிச்சேன், நின்னு பாடுவாரு ஹிட்டு. சோ இந்த மாதிரி பாடல்கள். அதனாலதான் அந்த போல் நான் போட்டேன். ஆஹ் அந்த இது எனக்கு அந்த பேட்டி ஞாபகம் வந்தது, எஸ்பிபி சாருடைய அவர் சொன்னது, என்னையா நின்னு அடிக்கிறாயா அது பாட்டு அவ்வளவு ஹிட் ஆகுதியா பாட்டு, அதான் ஏன் Kamal னு. அப்புறம் அந்த இதை சொல்லுவாரு, உனக்கென்ன மேலே நின்றாய் ஓனந்தலாலா, அதுல க்ளோஸ் அப்ல எல்லாம் கமலுடைய அந்த ரியாக்ஷன், நீ என்ன கல்லா பாலா அப்படிங்கிறப்ப ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாரு, அதெல்லாம் சான்ஸே கிடையாது. ஏன்னா க்ளோஸ் அப் க்ளோஸ் அப்னா அது Kamal தான். க்ளோஸ் அப்ல எல்லாம் நடிக்கிறதுங்கிறது ரொம்ப டஃப்பான விஷயம். அவர் கொடுக்குற ரியாக்ஷன்லாம் சான்ஸே இருக்காது.